அது வந்து ப்ராக்டிக்கலாக எல்லா யங்ஸ்டர்ஸுமே அவங்களோட எவ்ரிடே லைஃப்பில் அவங்களுடைய நிறைய சவால்களை மீட்கிறதுக்கு Meditation வந்து ஒரு டூலாக பயன்படுது. ஸோ நாங்கள் எல்லாருமே யங்ஸ்டர்ஸ் வந்து இன்ஸ்பயர் ஆகி நாங்கள் வந்து ஒர்க் பண்ணுறோம், வாலண்டியர் பண்ணுறோம். ஸோ எங்களுக்கு கிடைச்ச ஹாப்பினஸ் எல்லாருக்கும் கிடைக்கணும் அப்படின்றது தான் ஒரே ஒரு goal. Meditation, mindfulness, nature connect, மௌனம். ஸோ யூத்துக்கு என்னெல்லாம் தேவை, அந்த fun elements, camp fire, trekking. So பைமாவுடைய speciality பார்த்தீங்கன்னா யாரோ பெரியவங்க எக்ஸ்பர்ட்ஸ் வந்து பேச மாட்டாங்க. யங்ஸ்டர்ஸ் அவங்க ஓன் ஷேரிங், அவங்களுடைய இன்ஃபர்மேஷன், நாலேஜ் பண்ண முடியுதா, அதுக்கான ஒரு பிளாட்ஃபார்ம் இருந்தால் எவ்வளோ நல்லாயிருக்கும். நான் என்ன மோட்டிவேட் ஆகுறதுக்கு எனக்கு ஒரு பிளாட்ஃபார்ம் இருக்குது அப்படின்றது தான் வந்து இந்த பைமா. ஸோ பைமானா வந்து ஒரு புத்துணர்ச்சியாக ஒரு ப்ரோக்ராம் இருக்கும். ஸோ யங்ஸ்டர்ஸ் ஏதோ ஒன்று ப்ரெசென்ட் பண்ணுவாங்க அப்படின்ற ஒரு எக்ஸ்பெக்டேஷனில் எல்லோரும் வந்திருக்கீங்க. ரொம்ப ரொம்ப நன்றி. எஸ், இன்றைக்கும் வந்து ஒரு டிஃப்ரெண்ட்டாக நம்ம வந்து எடுத்துகிட்டு போக போகிறோம் நம்மளுடைய நிகழ்ச்சியை. ஸோ அதுக்கு முன்னாடி நேற்று பைமானா என்னன்னு சொல்லியிருந்தேன். Pyramid Youth for Meditation and Ahimsa. இது வந்து பத்ரிஜியால் உருவாக்கப்பட்ட பிஎஸ்எஸ்எம் உடைய youth wing for spreading meditation to all the youngsters. எல்லா ஸ்டூடெண்ட்ஸ்க்கும் யங்ஸ்டர்ஸ்க்கும் இளைஞர்களுக்கும் தியானத்துடைய சந்தேசத்தை எடுத்துகிட்டு போகிறது தான் பைமாவுடைய முக்கியமான ஒரு நோக்கம். ஸோ மெடிடேஷனை வந்து ஒரு சயின்டிஃபிக் அண்ட் ப்ராக்டிக்கல் டூலாக நம்ம பார்க்க ஆரம்பிக்கணும். அது வந்து ப்ராக்டிக்கலாக எல்லா யங்ஸ்டர்ஸுமே அவங்களோட எவ்ரிடே லைஃப்பில் அவங்களுடைய நிறைய சவால்களை மீட்கிறதுக்கு Meditation வந்து ஒரு டூலாக பயன்படுது. அவங்க அகாடமிக்ஸ் ஆகட்டும், அவங்களுடைய நிறைய இஷ்யூஸ், இமோஷ்னல் மென்டல் இஷ்யூஸ் வந்து ஓவர் கம் ஆகிறதாகட்டும், ஒரு inner peace, calmness, everything meditation வந்து உதவுது. And work pressure, everything. So இதை வந்து நம்ம ப்ராக்டிக்கலாக நம்ம எடுத்துகிட்டு போகலாம் எல்லா யங்ஸ்டர்ஸ்க்குமே. அண்ட் பைமா என்னென்ன ஆக்டிவிட்டீஸ் ந நடத்திட்டுருக்கு அப்படின்ட்டு நீங்கள் எல்லாரும் வந்து யோசிச்சுட்ருப்பீங்க. ஸோ ஒரு சின்ன ப்ரெசன்டேஷன் மூலமாக நான் உங்களுக்கு காமிக்க விரும்புகிறேன். ஸோ நாங்கள் எல்லாருமே யங்ஸ்டர்ஸ் வந்து இன்ஸ்பயர் ஆகி நாங்கள் வந்து ஒர்க் பண்ணுறோம், வாலண்டியர் பண்ணுறோம். ஸோ எங்களுக்கு கிடைச்ச ஹாப்பினஸ் எல்லாருக்கும் கிடைக்கணும் அப்படின்றது தான் ஒரே ஒரு கோல். அண்ட் அது பாட்டாக நாங்கள் வந்து we are conducting youth retreats. So யூத்க்காக spiritual workshops, residential workshops at Agathiyar Maha Pyramid Dhyanakshetram. So இது வந்து ஃபோர் டைம்ஸ் நடத்திருக்கோம். Four times it has happened. So ரிட்ரீட்டோடைய activities பார்த்தீங்கன்னா meditation, mindfulness, nature connect, மௌனம். ஸோ யூத்துக்கு என்னெல்லாம் தேவை, அந்த fun elements, camp fire, trekking, இது எல்லாம் சேர்த்து மெடிடேஷனுடைய அவேர்னஸ் இருக்கும். They can practice yoga, lot of sessions, self help talks இருக்கும் அண்ட் டிஸ்கஷன்ஸ். ஸோ யூத்துக்கு என்ன தேவைன்னா ஒரு குரூப் எனர்ஜி தேவை, ஒரு ரைட் அட்மாஸ்ஃபியர் தேவை.
So இது எல்லாமே கூட pyramid making, the science behind pyramids. So all the fundamentals of spirituality, self development இது எல்லாமே ஷேர் பண்ணப்படும். அது மட்டும் இல்லாமல் yoga and many other interesting ஆக்டிவிட்டீஸோட. So அங்கே கம்ப்ளீட் நேச்சரில் அவங்க கனெக்ட் ஆகும்போது நிறையவே என்ஜாய் பண்ணுவாங்க. ஒரு ஃப்ரெண்ட்ஷிப், ஒரு பாண்ட் பில் பில்ட் ஆகும். Meditation மேலே ஒரு இன்ட்ரெஸ்ட் க்ரியேட் ஆகும். ஸோ இது மட்டும் இல்லாமல் ஒவ்வொரு மந்த்துமே வந்து மீட்டப்ஸ். ஸோ நிறைய Pyramid Meditation சென்டர்ஸ் இருக்குது நமக்கு, நம்ம ஏன் யூட்டிலைஸ் பண்ணிக்கக்கூடாது? ஸோ அங்கே வந்து பைமாவுடைய மீட்டப்ஸ் வந்து நடத்துகிறோம். ஸோ இங்கேயும் பார்த்தீங்கன்னா meditation, wisdom and fun, so மூணுமே சேர்ந்து இருக்கும். So we not only meditate, we also have a lot of fun. So அதுதான் வந்து பைமா. அண்ட் நம்மளுடைய பிஎம்சி சென்டரில் ஹாப்பி சண்டே நடக்கும். ஸோ அதில் ஒரு வாரம் வந்துட்டு பைமாக்காக டெடிகேட் பண்ணியிருந்தாங்க. And weekend weekend online sessions. So நம்ம மேபி ஃபிசிக்கலாக மீட் ஆக முடியலன்னா ஆன்லைனில் நிறைய ஜூம் செஷன்ஸ் வந்து நடத்திட்டுருக்கோம். ஸோ வீக்கெண்ட் செஷன்ஸ் நிறைய க்ரியே க்ரியேட் பண்ணியிருக்கோம். ஸோ பிரமிட் எனர்ஜி பற்றி எக்ஸ்பிளைன் பண்ணுறதாகட்டும். ஸோ பைமாவுடைய ஸ்பெஷாலிட்டி பார்த்தீங்கன்னா யாரோ பெரியவங்க எக்ஸ்பர்ட்ஸ் வந்து பேச மாட்டாங்க. யங்ஸ்டர்ஸ் அவங்க ஓன் ஷேரிங், அவங்களுடைய இன்ஃபர்மேஷன், நாலேஜ், அவங்க என்ன அனுபவிச்சாங்களோ அது வந்து ஷேர் பண்ணுவாங்க. So that is going to give a lot of confidence. So இது வந்து ஷேர் பண்ணுறதும் யங்ஸ்டர்ஸ், கன்சியூம் பண்ணுறதும் youngsters. So it is completely made for the youth community. And everyday meditation பண்ணுறது is again a challenge for youth இல்லையா? நம்ம Meditation எல்லா நன்மையும் எல்லாமே தெரியுது, ஆனால் டெய்லி பண்ணுறோமா? பண்ண முடியுதா? அதுக்கான ஒரு பிளாட்ஃபார்ம் இருந்தால் எவ்வளோ நல்லா இருக்கும். நான் நான் மோட்டிவேட் ஆகுறதுக்கு எனக்கு ஒரு பிளாட்ஃபார்ம் இருக்குது அப்படின்றது தான் வந்து இந்த பைமா. So daily oneness meditation session இது த்ரீ சிக்ஸ்டி ஃபைவ் டேஸ்மே ஜூமில் வந்து நடக்கும். So this is completely conducted by youth for youth. And forty one day challenge series, twenty one day challenge series இந்த மாதிரியெல்லாம் கண்டக்ட் பண்ணிகிட்ருக்கோம். அதில் டிஃப்ரெண்ட் ஆக்டிவிட்டீஸ், டாஸ்க் கொடுக்கறது, meditation, different spiritual topics, self help topics, இது எல்லாமே கூட நடக்கும். ஸோ நெக்ஸ்ட் வந்து சோஷியல் எக்ஸ்பெரிமெண்ட்ஸ். பப்ளிக் பிளேசஸில் போயிட்டு ஹோல்டிங் பிளக்கார்ட்ஸ் அண்ட் க்ரியேட்டிவாக கன்வே பண்ணுறது the message of meditation. So this is also initiative by PYMA. And இது மட்டும் இல்லாமல் ஸ்கூல்ஸ் அண்ட் காலேஜஸில் Meditation சொல்லித்தரது ஸ்டூடெண்ட்ஸ்க்கு. ஸோ ஸ்டூடெண்ட்ஸே வந்து அவங்க எக்ஸ்பீரியன்ஸ் ஷேர் பண்ணும்போது அது ரொம்பவே கனெக்ட் ஆகுது. ஸோ வேறு ஏஜ் குரூப்பில் வந்து பேசும்போது இது this is something weird, something different, இது வந்து நம்ம ஜென்க்கு கிடையாதுன்னு சொல்லிட்டு அவங்க ஜோன் அவுட் ஆகிடுவாங்க. பட் யங்ஸ்டர்ஸே வந்து Meditation பற்றி ஷேர் பண்ணும்போது ஹை சான்சஸ் அவங்க வந்து கிராஸ்ப் பண்ண முடியுது அதை. ஸோ யாருக்காச்சும் உங்களுக்கு ஸ்கூல்ஸ் தெரிஞ்ச ஸ்கூல்ஸ் அண்ட் காலேஜஸ் இருந்தீங்கன்னா நீங்கள் வந்து பைமாவை அப்ரோச் பண்ணலாம். நீங்கள் ஒரு பைமாக்கு ஆப்பர்ச்சுனிட்டி கொடுக்கலாம். ஸோ நீங்கள் அந்த மாதிரி கனெக்ஷன்ஸ் பில்ட் பண்ணீங்கன்னா we can create a spiritually conscious next generation. And இது மட்டும் இல்லாமல் நம்ம தியான யக்னம், தமிழ்நாடு தியான யக்னம், இந்த மாதிரி யக்னங்களில் நிறைய விஷயங்களை வந்து ப்ரொஜெக்ட் பண்ணுறது, ஷேர் பண்ணுறது. So setting up a stall, so talent expression, நம்ம நிறைய ஆக்டிவிட்டீஸ் இங்கே பார்த்துட்ருக்கோம். ஸோ இது வந்து தமிழ்நாடு தியான யக்னத்தில் நம்ம பைமாவுடைய ஒர்க்ஸ்.
அண்ட் கடத்தால நமக்கு நடக்கிற இயர் எண்ட் நடக்கிற ப்ரோக்ராம், ஸோ அதுலேயுமே வந்து பைமா ப்ரோக்ராம்ஸ் நடத்தியிருந்தோம். நம்ம மதுரை ரீசெண்டாக தியான யக்னத்தில் நம்ம நடத்தின பைமா ஆக்டிவிட்டீஸ். ஸோ ஆன் ஸ்டேஜில் அவங்களுக்கு ஒரு பிளாட்ஃபார்ம் கிடைக்குது, நிறைய விஷயங்களை எக்ஸ்ப்ரெஸ் பண்ணுறதுக்கு, ஷேர் பண்ணுறதுக்கு. அவங்க கற்றுக்கிட்டது ஒரு பிளாட்ஃபார்ம் மூலயமா அவங்க வந்து நிறைய பேருக்கு ஷேர் பண்ண முடியுது. And spiritual work shops. So இது வந்து பைமாவுடைய தமிழ் பாம்ப்ளெட் வந்து ரிலீஸ் பண்ணியிருந்தோம். அண்ட் இது மட்டும் இல்லாமல் நம்ம PMC Tamil சேனல்லையும் பார்த்தீங்கன்னா நிறைய யங்ஸ்டர்ஸோடைய வீடியோஸ் இருக்குது, செஷன்ஸ் இருக்குது, அது எல்லாமே கூட நீங்கள் ஆக்சஸ் பண்ணலாம். ஸோ பைமா அப்படின்ட்டு பிளேலிஸ்ட் க்ரியேட் பண்ணியிருக்கோம். அந்த பிளேலிஸ்ட்டில் யங்ஸ்டர்ஸோடைய எல்லா வீடியோஸும் இருக்குது. So we have our Instagram, WhatsApp and YouTube channels. So நீங்கள் நோட் பண்ணிக்கலாம், நாங்கள் பண்ணுற எல்லா செஷன்ஸ்லுமே இதில் அவைலபிள். அண்ட் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ், உங்கள் குழந்தைங்க இது இதை பற்றின அவேர்னஸ் க்ரியேட் பண்ணணும்னா you can connect them. So note the WhatsApp numbers. So நீங்கள் வாட்ஸ்அப் குரூப்பில் ஜாயின் பண்ணணுன்னா ஜஸ்ட் இந்த நம்பர்ஸ் வந்து நோட் டவுன் பண்ணிக்கோங்க. So just you can take a photo or just note the number. So ஏதாச்சும் யங்ஸ்டர்ஸ் வந்து நீங்கள் இன்ட்ரெஸ்டடாக இருக்கீங்கன்னா நீங்கள் ஜாயின் பண்ணலாம் வாட்ஸ்அப் குரூப்பில். ஸோ பைமாவுடைய ஏஜ் குரூப் பார்த்தீங்கன்னா fifteen to thirty five years. இதுதான் வந்து பைமாவுடைய ஏஜ் லிமிட். இதுக்குள்ளே இருக்கிறவங்க எல்லாரும் ஜாயின் பண்ணலாம். ஸோ ஜ யூத்னா ஜஸ்ட் ஃபன், ரெஸ்பான்சிபிலிட்டி இல்லாமல் வந்து ஜாலியாக இருப்பாங்க அப்படின்னு நினைப்பீங்க. அப்படி இல்லை. ஸோ நாங்கள் என்னென்ன ஒர்க்ஸ் பண்ணணுமோ எங்களுடைய ப்ரொஃபஷனும் பண்ணிகிட்ருக்கோம். அந்த ஃப்ரீ டைமில் என்னெல்லாம் வாலண்டியரிங் பண்ணணுமோ எல்லாம் வாலண்டியரிங் பண்ணிகிட்ருக்கோம். At the same time we are having fun. So meditation வந்துட்டு இன்னும் நிறைய ஆக்டிவிட்டீஸை வந்து பேலன்ஸ் பண்ண ரொம்பவே ஹெல்ப் பண்ணுது. ஸோ இப்போ வந்து நம்ம ஒரு Meditation எக்ஸ்பீரியன்ஸ் கேட்கலாமா ஷார்ட்டாக? ஸோ சித்ரா அப்படின்ட்டு சென்னையில் இருந்து வந்திருக்காங்க. ஸோ அவங்களோட ஜேர்னி ரொம்பவே இன்ட்ரெஸ்டிங்காக இருக்க போகுது. ஸோ ஷார்ட்டாக அவங்களுடைய கதையை வந்து கேட்கலாம், எப்படி தியானத்துக்குள்ளே வந்தாங்க, எப்படி இருக்குது அவங்களுக்கு அப்படின்றது.
இங்கே இருக்க எல்லா மாஸ்டர்ஸ்க்கும் அண்ட் பிகம் மாஸ்டர்ஸ்க்கும் என்னோட நன்றிகள், ஆஹ் வணக்கங்கள். ஆக்சுவலி என் பேர் சித்ரா, சென்னையிலேருந்து வரேன். என்னென்னா என்னோட த்ரூ அவுட் லைஃப்பில் ஒரு தேர்ட்டி தேர்ட்டி ஃபோர் இயர்ஸ் வரைக்கும் ஆஹ் எல்லாருக்குமே அவங்கவுங்க வாழ்க்கையில் நிறையா ஸ்ட்ரகிள்ஸ் இருக்கும். அந்த ஸ்ட்ரகிள்ஸ் எனக்கு வந்து லாட் ஆஃப் ஸ்ட்ரகிள்ஸ் இல்லை. என்னென்னா ஒரு சின்ன வயசுலேயே அம்மா இறந்துட்டாங்க, ஒரு பதினாறு வயசில். ஒரு நாலு வருஷத்தில் அப்பா ஹார்ட் அட்டாக்ல இறந்துட்டாங்க. அடுத்த நாலு வருஷத்தில் அண்ணனுக்கு கொஞ்சம் மென்டல் ப்ராப்ளம். ஸோ தொடர்ந்து வந்து வாழ்க்கையில் வந்து யாரும் பார்க்கக்கூடாத கஷ்டங்கள்லாம் பார்த்துட்டு வந்தேன். ஸோ அப்போ ஒரு தேடல் எனக்குள்ளே நிறைய இருந்துச்சு, நான் என்ன பண்ண போகிறேன், எதுக்கு இவ்வளோ ஸ்ட்ரகிள்ஸ் நடந்துகிட்ருக்கு அப்படின்னும் போது எனக்கு தெரிஞ்சு மெடிடேஷனுக்குள்ளே வர எல்லாருக்குமே ஒரு தேடல் இருக்கும்னு நான் நினைக்கிறேன். அந்த தேடல் தான் என்னை PMC Tamil சேனல் பார்க்க வந்துச்சுது. ஏன்னா நான் ரேண்டமாக கொஞ்சம் ஸ்பிரிச்சுவல் ரிலேட்டடாகவும் Meditation ரிலேட்டடாகவும் பார்த்துட்டே இருப்பேன். ஆக்சுவலி டூ தௌசண்ட் நைன்லேயே நான் வந்து வேதாத்ரி மகரிஷி டிப்ளமோ கோர்ஸ்லாம் முடித்து ட்ரைனிங்லாம் போயிருக்கேன். பட் I can't கன் கண்டினியூவாக என்னால் வந்து எந்த ஒரு மெடிடேஷனுக்குள்ளேயும் போக முடியல. I just came பைமா ஒரு டென் டேஸ் தான் ஆகுது. என்னை யாரும் வாய்ப்பே இல்லை. என்னோடய லைஃப் ஸ்டைலில் நான் கன்னியாகுமரி வரதுக்கு எனக்கு வாய்ப்பே கிடையாது. பட் நான் ஃபஸ்ட்டு டேவே ஒரு தாட் வச்சுட்டேன், எனக்கு கன்னியாகுமரி போகணும் அப்படிங்கிற இன்ட்யூஷன் இருந்துகிட்டே இருந்துச்சு. அதுவும் இல்லாமல் இத் இத்தனை வருஷமாக என்னோடய லைஃப்பில் நான் கன்னியாகுமரி டூர் வந்ததே இல்லை. என்னோட கன்னியாகுமரி ட்ரிப் எப்படி இருக்கணும்னு விதிக்கப்பட்டிருக்கு அப்படின்னா ஸ்பிரிச்சுவல் ட்ரிப்பாக இருக்கணும்னு தான் அது விதிக்கப்பட்டிருக்கு. ஸோ அதனால தான் நான் கன்னியாகுமரிக்கு வந்திருக்கேன். எனக்கு ஆறு வயசில் பாப்பா இருக்காங்க. ஸோ ஹஸ்பண்ட் வந்து இவ்வளோ தூரம் சப்போர்ட் பண்ணுறதே எனக்கு வந்து இந்த யூனிவர்ஸ் வந்து பயங்கரமாக எனக்கு வந்து அவங்களோட பிளெஸ்ஸிங்ஸை வந்து ஷவர் பண்ணிகிட்ருக்காங்க. என்ன சொல்கிறேன்னா, மெடிடேஷனில் என்னோடய எக்ஸ்பீரியன்ஸ் என்னென்னா, பைமாவோட த்ரீ டேஸில் நான் வந்து நான் ரொம்ப யங்கு ஜாலியாக நான் வைப் பண்ண போகிறேன் அப்போல்லாம் எந்த ஒரு ஆரவாரமும் எனக்குள்ளே இல்லை. ஃபஸ்ட்டு டேவே நான் அழுதேன் உட்காந்து தனியாக. அழுக என்ன மீறி வந்துகிட்டே இருந்துச்சு. யார் முன்னாடியும் அழுதுடக்கூடாதுன்னு சொல்லிட்டு கொஞ்சம் தனியாக போய் ஒரு பத்து நிமிஷம் அழுதுட்டு வந்தேன். அன்றைக்கி எக்ஸ்பீரியன்ஸ் ஷேர் பண்ணும்போது நான் கொஞ்சம் டிஸ்கிரைப் பண்ணி என்னோடய லைஃப்பில் என்னெல்லாம் நடந்துச்சுன்னு எல்லாருக்கும் ஷேர் பண்ணேன் நாங்கள் எங்களோட டிஸ்கஷன் குரூப்பில். ஸோ அப்போ எனக்கு கொஞ்சம் நல்லா இருந்துச்சு எல்லாரோடும் ஷேர் பண்ணும்போது. அவங்களோட கைடன்ஸும் எனக்கு எல்லாரோடைய கைடன்ஸும் கிடச்சிது. செகண்ட் டே வந்து ரொம்ப பாசிட்டிவாக என்னுடைய டிஸ்கஷன் போயிட்டு இருந்துச்சு. அப்புறம் நான் எப்படி சைவத்துக்கு வந்தேன், ஒரு சிக்ஸ் மந்த்தாகவே வந்து நான் ஆக்சுவலி எப்படின்னா சென்னையில் எங்கெல்லாம் நல்ல நான்வெஜ் கிடைக்கும்னு தேடி தேடி சாப்பிட்றால வீட்டில் குக்கிங் not allowed, husband வந்து ஜெயின். ஸோ நான் அப்படி சாப்பிட்டுட்டு இருந்தவ ஒரு ஒரு பர்டிகுலர் டைமில் வந்து எனக்கு நான்வெஜ் வந்து ஆட்டோமேட்டிக்காகவே அதோட இன்ட்ரெஸ்ட் வந்து குறைய ஆரம்பிச்சுது. இப்போ பைமா வந்ததுக்கப்புறம் பூண்டு எடுக்கிறதுக்கே யோசிக்கிறேன். ஸோ அந்தளவுக்கு என்னோடய வெஜிடேரியனிசம் வந்து போயிட்டுருக்கு. ஆனால் எனக்கு இங்கே சொ சொல்லிக்க வேண்டிய ஒரே விஷயம், மேபி இது வரைக்கும் பைமாக்குள்ளே ஐ மீன் பிஎம்சிக்குள்ளே வராதவங்களுக்கு இங்கே வெஜிடேரியனிசமும் சரி Meditation சரி யாருக்குள்ளேயும் புகுத்தவே முடியாது. அது அந்த ஆன்மாக்கான தேடல் இருந்தால் மட்டும்தான் அது ஆட்டோமேட்டிக்காக இங்கே மேபி இங்கே வந்திருக்க எல்லா சோலுக்குமே ஒரு தேடல் இருந்திருக்கும். அந்த தேடல் இருந்ததுனால தான் எல்லோரும் நம்ம இங்கே இருக்கிறோம். ஸோ அது மாதிரி சில பேர் புரிஞ்சுக்கிறாங்க, வெஜிடேரியனிசத்தை வந்து புகுத்துறாங்க, அது யாராலையும் புகுத்தவே முடியாது. ஆட்டோமேட்டிக்காக அவங்களுக்குள்ளே அந்த இன்ட்யூஷன் வந்தால் மட்டும்தான் நம்ம அது சோல்ஃபுல்லாக அதை வந்து கடத்திட்டு போக முடியும். ஸோ ஃபைனலி என்னோடய எக்ஸ்பீரியன்ஸ் எப்படி இருக்குன்னா, இந்த டென் டேஸில் நான் டென் இயர் எக்ஸ்பீரியன்ஸை வந்து ஃபீல் பண்ணுறேன். ஸோ என் லைஃப்பில் வந்து நான் மெடிடேஷனை இன்னும் கொண்டு போயிட்டு என்னோடய மெட்டீரியலிஸ்ட் லைஃப்லேயும் நான் சக்ஸஸ் ஆகணும் அண்ட் என்னோடய ஸ்பிரிச்சுவல் லைஃப்லேயும் நான் சக்ஸஸ் ஆகணும் ஆகுவேன். பத்ரிஜியோட பிளெஸ்ஸிங்ஸும் அண்ட் யூனிவர்ஸோட பிளெஸிங்ஸ் அண்ட் ஆல் மாஸ்டர்ஸோட பிளெஸிங்ஸும் எனக்கு கிடச்சிருக்கு. ஜென்ரலி பைமால எல்லாருமே சொன்னாங்க, ஒவ்வொரு யக்னமும் வந்து ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கும், நிறையா மாஸ்டர்ஸ் அண்ட் அந்த குட் சோல்ஸோட கனெக்ஷன்ஸ் கிடைக்கும்னு. அதை நான் இன் இப்போ இந்த டூ டேஸில் நல்லா ஃபீல் பண்ணுறேன். எல்லாரோடும் கனெக்ஷனாக செவன் இயர்ஸாக உள்ளே அடங்கி வீட்டிலேயே ஒடுங்கி போயிருந்தேன். ஸோ இந்த இப்போ பைமாக்கு வந்ததுக்கு அப்புறம் தான் என்னோடய சோல்ஸ் வந்து ரக்க விரித்து பறந்துட்டுருக்கு. அது கன்னியாகுமரியில் இன்னும் நல்லா என்னால் ஃபீல் பண்ண முடியுது.
பைமா அந்த த்ரீ டேஸ் வந்து நான் மெடிடேஷன்லாம் நான் பெருசாகவே இம்பேக்டே எனக்கு ஆகலை. வீட்டுக்கு போயிட்டு நீ Meditation பண்ணு, நீ Meditation பண்ணி எனக்குள்ளே வந்து ஒன்று சொல்லிக்கிட்டே இருக்குது. இப்போ டைம் ஆச்சு, அச்சோ டைம் ஆச்சு, நம்ம மாட்டி வேலை செஞ்சுட்டே இருக்குமே. நைட்டு அந்த அன்னைக்கு டாஸ்க்கு டாஸ்க்குங்கிறத தாண்டி நான் இன்னைக்கு பண்ணலைன்னா அந்த நாளே வேஸ்ட்டுங்கிற மாதிரி யோசிக்க ஆரம்பிச்சிடறேன். அப்போ லெவன் பிஎம்மாக இருந்தாலும் லெவன் பிஎம் உட்காந்து டுவெல் பிஎம் வரைக்கும் முடிச்சுட்டு நான் இன்னைக்கு முடிச்சிட்டேன் நான் போ அப்படின்னு குரூப்பில் Meditation போட்டுறது. நான் இன்னைக்கு இந்த டைம் முடிச்சிட்டேன். அதாவது பைமா போயிட்டு வந்ததுலேருந்து நான் எனக்குள்ளே திணிக்கவே இல்லை. நான் Meditation அதுக்கு முன்னாடி நான் ஒரு பத்து நிமிஷம் உட்காந்தா கூட என்னால் Meditation பண்ணவே முடியாது. எனக்கு அந்த இன்டியூஷன் வந்ததும் கிடையாது. பட் ஆஃப்டர் நான் எண்ணி சொல்லணும்னா பத்து நாள் தான் ஆகுது. பைமா போயிட்டு வந்து இது எனக்கு வந்து நைன்த் டே தான் ஆகுது. ஸோ அதுக்குள்ளே என் எனக்கு இவ்வளோ மாற்றங்கள் இருக்கும். என்னால் ஃபீல் பண்ண முடியுது. நான் பிஃபோர் பைமா அண்ட் ஆஃப்டர் பைமா எப்படி நான் இருக்கேன் அப்படின்ட்டு எனக்கு ஃபீல் பண்ண முடியுது. ஸோ நான் என்ன சொல்கிறேன்னா, புதுசாக வந்திருக்க மாஸ்டர்ஸ் அவங்களோட சில்ட்ரன்ஸ்க்கு வந்து பைமாவை பற்றி சொல்லுங்கள். நான் காலையிலே என்னுடைய என்னுடைய பிரச்சாரத்தை ஆரம்பிச்சிட்டேன். கன்னியாகுமரி கப்புளுக்கு வந்து ரெண்டு சில்ட்ரன்ஸை சேர்த்து விடுங்க, நாங்கள் எப்போ இருக்குன்னு உங்களுக்கு நம்பர்லாம் வாங்கிட்டேன். ஸோ இதான் சொசைட்டிக்கு என்னால் என்ன செய்ய முடியும்னா சர்வீஸ் இப்படியும் செய்யலான்றது பத்ரிஜி சொல்லிட்டு போயிருக்காங்க. ஸோ என்னோட கான்ட்ரிபியூஷன் கண்டிப்பாக இந்த சொசைட்டிக்கு இருக்கும். எல்லாருக்கும் நன்றி சொல்லி விடைபெறுகிறேன். Thank you.
So school twelfth முடிச்சுட்டு இப்போ வந்து காலேஜ் ஜாயின் பண்ண போகிறாங்க. ஸோ இந்த கேப்பில் எவ்வளோ சின்சியராக அவங்க Meditation பண்ணுவாங்கன்னா, டெய்லி அவங்க போடுற மெசேஜஸ் ஆகட்டும், ஒன்ன செஷன்ஸில் ஷேர் பண்ணுற விஷயங்கள் ஆகட்டும், ரொம்ப ரொம்ப இன்ஸ்பைரிங்காக இருக்கும் எல்லாருக்கும். ஸோ இந்த மாதிரி தான் வந்து இந்த குரூப் வந்து ஒருத்தர் ஒருத்தரை மோட்டிவேட் பண்ணுறதுக்கு மெயினாக இந்த பயமா அப்படின்றது ஹெல்ப் ஆகுது.
Good evening to all. என் பேர் வந்து ஸ்ரீகாதேவி. நான் காரைக்குடி சிவகங்கை டிஸ்ட்ரிக்ட்லேருந்து வந்திருக்கேன்.
மெடிடேஷனுக்கு எப்படி வந்தீங்க?
Meditation வந்து நான் யூடியூப்பில் பார்த்து நிறையா கற்றுருக்கேன். இந்த பிஎம்சியில் பார்த்த Meditation கொஞ்சம் ஈஸியாக சிம்பிளாக இருந்துச்சு. அதனால எனக்கு இது வந்து பிடிச்சிச்சு கொஞ்சம்.
ஸோ யங்ஸ்டர்ஸ் ஜென்ரலாக Meditation எல்லாம் அட்ராக்ட் ஆக மாட்டாங்க. ஸோ உங்களுக்கு எப்படி அது வந்து எப்படி இன்ஸ்பயர் ஆச்சு? யூடியூப் பார்த்தீங்க.
யோ யோகா பண்ணுறது, மெடிடேட் பண்ணுறது, இதனால் நிறையா க்ரோத் இருக்குது, செல்ஃபாகவும் க்ரோத் இருக்குது. இதில் நம்ம வந்து லேர்னும் பண்ணிக்கலாம். அதோட க்யூரியாசிட்டியும் எனக்கு கொஞ்சம் அதிகமாக இருந்துச்சு இதில். அதனால இது வந்து பண்ணுறதுக்கும் எனக்கு பிடிச்சிருந்துச்சி. அதோட அந்த லேர்னிங்கோட க்யூரியாசிட்டி தான் வந்து என்னை இந்தளவுக்கு கொண்டு வந்துச்சு.
ஸோ Meditation டெய்லி பண்ணுறீங்களா? டெய்லி பண்ணுறது எப்படி இருக்குது? என்னென்ன சேஞ்சஸ் உங்கள் ப்ராக்டிக்கலாக?
Meditation வந்து daily one hour session attend பண்ணி நான் பண்ணுவேன். டெய்லி சேஞ்சஸ் பார்க்கணுன்னா நான் ஏதாச்சும் டக்குன்னு கோவப்பட்டேன்னா அப்போதைக்கு முன்னாடி வந்து டக்குன்னு தெரியாது நம்ம இந்த மாதிரி பண்ணுறோம் தப்பு பண்ணுறோங்கிறது. இப்போ வந்து நான் இந்த மாதிரி பண்ணேன் அப்படிங்கிறத வந்து ஒரு செகண்ட் வெயிட் பண்ணிட்டு ஒரு நிமிஷமாச்சும் நம்ம அதை ரிஃப்ளெக்ட் பண்ணி நம்ம இந்த மாதிரி நம்ம வந்து கரெக்டாக பண்ணணுங்கிறது வந்து தெரிய வரும்.
பொறுமை அப்படின்றது வந்திருக்கு, அந்த யோசிக்கிற அந்த ஒரு செகண்ட் வெயிட் பண்ணுறது. So your message to all the youngsters.
உங்களுக்கு என்ன பிடிச்சிருக்கோ அதை பண்ணுங்கள். எல்லாரையும் ஃபாலோ பண்ணணும்னு இல்லை. நீங்கள் ஃபாலோ பண்ணுறவங்கள அவங்கள்ட்டேருந்து உங்களுக்கு என்ன நல்ல விஷயங்கள் பிடிச்சிருக்கோ அதை அப்சர்வ் பண்ணிக்கோங்க. அதை நீங்கள் இம்ப்ளிமெண்ட் பண்ணி லேர்ன் பண்ணுங்கள். அவ்வளோதான் எனக்கு சொல்ல தெரியும். உங்களுக்கு பிடிச்சிருந்தா அதை லேர்ன் பண்ணி இம்ப்ளிமெண்ட் பண்ணி உங்களுக்கு என்ன அதில் இம்ப்ரூவ் ஆகுது அப்படிங்கிறத பார்க்கணும். அவ்வளோதான். Thank you. இந்த இந்த ஆப்பர்ச்சுனிட்டி கொடுத்ததுக்கும் thank you. Thank you everyone.
So அவங்களுடைய சிஸ்டர் மதுபாலா கூட Meditation பண்ணுறாங்க. ஸோ ரெண்டு பேருமே வந்து motivating each other to meditate. So அது ஒரு great advantage. Two sisters, two gems. Thank you Srikadevi.
சின்ன கவிதை. எங்கோ பிறந்தோம், ஒத்தவையால் ஈர்க்கப்பட்டோம், ஓரிடம் சேர்ந்தோம் பறவை கூடாய், பிரமிடு நம்மை அவயம் காக்க ரெக்கை முளைத்த வாழம் வானம் பாடிகளாக காற்றினில் மிதக்கிறோம். உயர் ஆன்மாக்கள் வழிகாட்டலில் தேடல் தொடங்கியது. பாதை எத்தகையது ஆனாலும் தொடர்ந்திடுவோம். ஆன்ம விசாரணையுடன் இனி எல்லாம் ஏர்முகம்தான். நன்றி பத்ரிஜி.
ரொம்ப தூய தமிழில் நம்ம ஸ்பிரிச்சுவல் கேட்கும்போது ரொம்பவே புல்லரிக்குது. Thank you Chitra.